நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது.
ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன், ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன்.
ஆண்டவருக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஜூன் மாதம் 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. ஆண்டவர் இந்த ஞாயிற்றுக்கிழமையில் நம் அனைவரையும் ஆசிர்வதிக்கிற தேவன். சிறப்பாக இந்த நற்கருணை வாயிலாகவே நமக்கு நிறைவை தந்து கொண்டிருக்கிறார் என்பது கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாகிய நமக்கு அறிந்திருக்கிற ஒரு உண்மையாகவே இருக்கிறது. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஆலயத்திற்கு சென்று ஆண்டவருடைய திருவுடல் திருரத்த அபிஷேகத்தை உண்டு மகிழ்கிறோம். ஆகவே தான் திருப்பாடல் 130 பல்லவியாக நமக்கு உரைக்கிறது, பேரன்பும் மீட்பும் ஆண்டவரிடமே உள்ளன என்று. நாமும் இதை உணர்ந்தவர்களாய் பாடி துதிக்கிறோம்.
ஆண்டவரிடமே பேரன்பும் மீட்பும் உள்ளது. ஆண்டவரிடமே பேரன்பும் மீட்பும் உள்ளது.
திருப்பாடலின் வரிகள் நமக்கு உணர்த்துகிறது, ஆண்டவரே, ஆழ்ந்த துயரத்தில் இருக்கும் நான் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன். மன்றாட்டுக்கு செவி சாய்த்தருளும், விண்ணப்ப குரலை உம்முடைய செவிகள் கவனத்துடன் கேட்கட்டும் என்று. ஆண்டவர் ஒரு தகப்பனை விட உயர்ந்த அடையாளமாக இருந்து நம் விண்ணப்பங்களை கேட்டு நமக்கு செவி சாய்த்து கொண்டே இருக்கிறார். அவர் நம்முடைய விண்ணப்பங்களை கேட்காமல் போனால் யார் நம்முடைய விண்ணப்பங்களுக்கு பதில் சொல்ல முடியும்? ஆண்டவர் தாமே அனைத்தையும் கடந்தவராய் இருப்பதனால் அவர் எல்லாவற்றிலும் நிறைவான ஒரு தந்தையாக இருந்து நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். ஆகவே தான் இந்த முதல் வாசகத்திலே உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன் என்று சொன்ன அந்த இறை வார்த்தைகள் அந்த வித்தாகி இருக்கிற மீட்பராம் ஆசீர்வாத வல்லமையை நமக்கு தந்து நமக்கும் விடுதலையை அளித்து கொண்டே இருக்கிறது. ஆகவே துதித்து பாடுவோம்.
ஆண்டவரிடமே பேரன்பும் மீட்பும் உள்ளது.
ஆண்டவரிடமே பேரன்பும் மீட்பும் உள்ளது.
ஆண்டவருடைய இந்த திருப்பாடல் வரிகளை நாம் நினைந்து மகிழ்ந்து பாட அழைக்கப்படுகிறோம். ஆண்டவருக்காக நான் ஆவலுடன் காத்திருக்கிறேன், என் நெஞ்சம் காத்திருக்கிறது, அவரது சொற்களுக்காக நான் ஆவலுடன் காத்திருக்கிறேன் என்கிற அந்த வார்த்தைகள் எல்லாம் விடியலுக்காய் காத்திருக்கும் காவலரை விட என் நெஞ்சம் என் தலைவருக்காய் ஆவலுடன் காத்திருக்கிறது என்கிற அந்த ஒப்பீடு வார்த்தைகள் இன்னும் நம்மை சிறப்படைய உதவி செய்கிறது. நாம் எவ்வாறு காத்திருக்க வேண்டும் என்பதை உணர்த்துகிற இந்த வார்த்தைகளை உள்ளத்திலே உணர்ந்தவர்களாய் இன்னும் ஆவலாய் காத்திருப்போம். ஏனெனில் பேரன்பும் மீட்பும் ஆண்டவரிடம் மட்டுமே உள்ளது.
ஆண்டவரிடமே பேரன்பும் மீட்பும் உள்ளது. ஆண்டவரிடமே பேரன்பும் மீட்பும் உள்ளது.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம். இஸ்ரவேலே, ஆண்டவரையே நம்பியிரு, பேரன்பு ஆண்டவரிடமே உள்ளது, மிகுதியான மீட்பு அவரிடம் உண்டு என்று நமக்கு உரைக்கப்படுகிற இந்த திருப்பாடல் வரிகளை இஸ்ரேல் மக்களுக்கு மட்டுமல்ல, இன்றைய நாட்களில் உலக பேரின்பத்திலே மூழ்கி கிடக்கிற உலகத்தாருக்கும் இறைவன் உரைத்து கொண்டே இருக்கிறார். பேரன்பு மனிதர்களிடத்திலோ அல்லது பொருள்களிடத்திலோ அல்ல, கடவுளிடத்தில் இருக்கிறது என்பதை உணர்ந்து நாங்களும் துதிக்கிறோம். ஆண்டவரே, உம்மை உணர்ந்து கொண்டிருக்கிற உமது பாதபடியில் அமர்ந்திருக்கிற பிள்ளைகளை நீரே நிறைத்து ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய பேரிரக்கம், உம்முடைய மீட்பின் அருள் அவர்களை தாங்கி வழி நடத்துவதாக. ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே.